வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் தேர்தல் நடத்தை விதி அமலில் இருந்தாலும் மகளிர் உரிமைத் தொகை வழங்க எந்த தடையும் இல்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்த நிலையில் குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் 1000 வரவு வைக்கும் பணி இன்று காலை முதலே தொடங்கியது. எல்லாருக்குமே இன்னி ஈவினிங்குள்ளே வந்திருக்கும். இன்று மாலைக்குள் அனைவருக்கும் வந்துவிடும். ஆனால் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு 1000 வராது. அவர்களுக்கு அடுத்த மாத தவணையில் தான் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெகுலராக இருக்கிற அந்த மகளிர்களுக்கு, 1000 வாங்கும் பெண்களுக்கு 1000 ரூபாய் வந்து இன்றைக்கி காலையிலேருந்தே வர வச்சிட்ருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லாருக்குமே வந்துடும். ஆனால் மேல்முறையீடு அப்பீல் பண்ணவங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து வராது. எலெக்ஷன் காரணமாக இன்னும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வரும். அடுத்ததாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு விண்ணப்பித்த அனைவருக்கும் தகுதியானவங்களுக்கு கொடுக்கப்படும் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதுக்கான கணக்கெடுப்பு பணியும் நடத்தப்பட்டிருக்கு. புதிதாக ஏதாவது தளர்வுகளும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் புதிதாக ரேஷன் கார்டு நிறைய பேருக்கு வந்திருக்கு. இன்னும் கொடுக்கல எலெக்ஷன் காரணமாக. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிந்த பிறகு அந்த ரேஷன் கார்டு எல்லாமே கொடுப்பாங்க. அவங்க மறுபடியும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்களும் அப்பீல் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து ரேஷன் கார்டு பிரிக்காமல் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த 1000 ரூபாய் வந்தோடனே நிறைய பேர் பிரிச்சுட்டாங்க. புது புது ரேஷன் கார்டை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காரணத்தினால நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அவர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும்.